வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு சொல்லு. அப்படியா? போடா, நான் சொல்ற பேர்லாம் நோட் பண்ணுங்கண்ணே. போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் வரேன் நானும். ஒரு ஒரு கொஞ்சம் பேர் இருக்கவங்களாம் சேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணணுண்ணே. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுண்ணே. நிறையா கொடுக்கணும். ஆமா ராஜனா ஜாலியா பேச கேட்குறாங்க பிரியாமா. My name is Akshaya. Akshaya not Nithu, call me Akshaya please. Akshaya அவன் ஓ அப்பனா உன் பேரை மாத்து அக்ஷயா. அப்பனா உன் பேர் மாத்து, அப்பதான் நான் பேரை பத்தி சொல்லுவேன். அவன் எவனோ பேக்கடியில வந்தானாங்க நாங்க ரூபாக்கா. காமெடி கூட என் சிஸ்டரு யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, டென்ஷன் ஆகிடுவேன். What is your name? Ceylon bro. Anna no tension அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ராஜன் அண்ணா இருக்கிறாங்க பிரியாமா. மகேந்திர அண்ணாவே அரெஸ்ட் பண்ணுங்க. ஐயோ கடவுளே. மகேந்திர அண்ணாவை அரெஸ்ட் பண்ண கேக்குறாங்க ரூபாக்கா. பிரியாமா சிரிக்கிறாங்க. பாய்டா கொஞ்சம் பிஸி சாரி. ஓகே ஓகே, கடைசி வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட்ல கொடுத்த ஹார்ட் யாருக்குன்னு சொல்லல. உங்க மேல நான் கோவமா இருக்கேன், போங்க. ராஜன் அண்ணா மிஸ் you அப்படிங்கிறாங்க பிரியாமா. அண்ணா ஃபர்ஸ்ட் இந்த கிறுக்கு கிரிச்சா புடிச்சு உள்ள போடுங்க அண்ணா கொய்யால. என்னையவா என்னைய உள்ள போட்டீங்கன்னா என் கூட சேர்ந்து பல பேர் உள்ள வரணும் பாத்துங்க. பல பேர் வரணும், ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல பேர் வரணும். ஓகே அண்ணா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. Miss you my sweet heart sisters. நாங்களும் ரொம்ப மிஸ் பண்றோம் அண்ணா. ஆனா கடைசி வரைக்கும் பதில் சொல்லல அண்ணா. பார்த்து பத்திரமா போயிட்டாங்கண்ணா. சாரி கால் வந்துச்சு பேசிட்டு இருந்தேன். இப்பதான் பாக்குறேன் ஆள் இல்லாத இடத்துல யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நாங்க ஆள் இல்லாத இடத்துல பேசிட்டு இருக்கோமா? ஹலோ டைம் பாஸ், இவ்வளவு நேரம் எங்க போய் ஓடி ஒளிஞ்சிருந்தீங்க? ஆளு வெளியில போறேன்னு சொன்னா உள்ள வந்துட்டீங்க. ஏன்னா இங்க பாருங்கண்ணே, ஆளு வந்தாச்சு உள்ள ஓடியாங்கண்ணே, ஓடியாங்கண்ணே, ஓடி வாங்கண்ணே, ஓடி வாங்கண்ணே. உங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் ஒரு இடத்துல, நீங்க மாட்டினீங்க. அட டைம் பாஸே. ராஜனா அவங்க தான், ராஜனா அவங்க தான் புடிங்க. என்ன சிரிப்பு, என்ன அரெஸ்ட் பண்ற சொல்றாங்க, கொஞ்சம் டென்ஷனா. என்ன சிரிப்பு, என்ன அரெஸ்ட் பண்ண சொல்றாங்கோ, கொஞ்சம் டென்ஷன் ஆக வேணாமா? எதுக்கு நம்ம அக்காங்க விளையாட்டுக்கு சொல்றாங்க, எதுக்கு இப்ப டென்ஷன்? என்னையும் தானே சேர்த்து சொன்னாங்க, உங்களை மட்டுமா சொன்னாங்க, என்னையும் தான் சொன்னாங்கோ. அட அந்த பையன் இருக்கணும் தம்பி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. கம்ப்ளைண்டா? ஆமா கம்ப்ளைண்ட். எங்க எங்க அண்ணன் ஏட்டண்ணே வந்தாரு.
ஓசியா பிசியாக்கா எப்படிக்கா சொல்லுவாங்க? ஆ பிசி சார் வந்தாரு தெரியுமா? எங்க அண்ணன். மகேசனா சிரிக்கிறாங்க ரூபாக்கா. ஒரே ஒரே தான் அரெஸ்ட். ஒருத்த அரெஸ்ட். ஆமா, இந்த ரோலக்ஸ் எங்க காணா? ரோலக்ஸு எங்க? ரோலக்ஸ் பாய் கூட சொல்லக்கா, பாய் சொல்லாமே ஓடி போச்சுக்கா ரோலக்ஸ் தம்பி. சிலோன் ப்ரோ சும்மா விளையாட்டுக்கு இங்க வாங்க. விளையாட்டுக்கு போய் அவர் நம்ம அண்ணா தான் அவரு. அவர் போலீஸ் அண்ணா. ஐயோ போலீஸ் காலிங் இதோ வர போலீஸ் காலிங்கா? போச்சு போச்சு, டைம் பாஸு. பேர் ரகசியமா சொல்லிட்டு வாங்க. அவர் பேர் வந்து ராஜ். டைம் பாஸ் என்கிற Raj. No problem, no problem. Time pass சும்மா விளையாட்டுக்கு. சாப்பிட்டீங்களா டைம் பாஸ்? சிலோன் ப்ரோ எங்க காணா? ஐயோ கோச்சிக்கிட்டீங்களா Ceylon bro? Ceylon bro, Ceylon bro இங்க பிரியா வைக்கலாம். ஐயோ அப்பா அப்பா சாய்ராம் அப்பா.